தலைவர் அனஸ் இர்ஃபான். யூசுப் ஹசரத், யூசுப் ஹசரத். எஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எங்களுடைய எதிரணியினர் மிகவும் அழகாக பேசி சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் அவங்க கடைசி வரைக்கும் இந்த பட்டிமன்றத்துடைய தலைப்பு என்னன்னு புரிஞ்சுக்கலன்னு தான் நான் சொல்லணும். அவங்க வந்து அதிகம் இந்த இடத்துல அதுதான் நான் கேள்வி, நவீன கருவிகள் இந்த சமூகத்தில் அதிகம் ஏற்படுத்தியது எது? அதுதான் இந்த கேள்வி. இங்க நீங்க சொன்ன பிரச்சனைகள்னால அந்த பொருட்களை மக்கள் யூஸ் பண்ணாம போயிட்டாங்களா? இப்ப எதிர் எதிர் நண்பர் சொன்னாரு கார்ல ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தா அவர் வீட்லயே ஒரு கார் வெளியே நிக்குது. எதுக்காண்டி கார் வாங்கி வச்சான்னு தெரியல. அவர் வீட்டுல எதுக்குன்னு கேட்டா, நான் பிரயாணம் செய்யறதுக்கு ஈஸியா இருக்கு, சென்னைக்கு போறோம், அங்க போறோம், இங்க போறோம், டவுனுக்கு போறதுனா டக்கு நாலு பேர் ஏறி போயிடணும்ல. அப்ப அந்த பொருள் அழிவை தரக்கூடியது என்று சொன்னால் அந்த பொருளை விட்டு இவர் தவிர்த்து இருக்க முதல்ல. ஆனா இவரும் யூஸ் பண்றாரு அப்படின்னு பார்த்தா இவர் ஹஜ்ஜுக்கு எதுல போவாருன்னு தெரியல. ஒருவேளை நடந்தே ஹஜ்ஜுக்கு போவாருன்னு நினைக்கிறேன். ஏரோப்ளைன்ல அகமதாபாத் ஏரோப்ளைன்ல ஆக்சிடென்ட் ஆச்சு, இரநூத்தி இருபது பேர் ஸ்பாட் அவுட் ஆயிட்டாங்க, அதனால நான் வந்து ஏரோப்ளைன்ல போக மாட்டேன், இனிமேல் நான் வந்து ஹஜ்ஜுக்கு போறதா இருந்தா உம்ராவுக்கு போறதா இருந்தா நான் நடைப்பை பைய தூக்கிட்டு அப்படிதான் நடந்து போகணும்னு சொல்லி இவர் ஹஜ்ஜுக்கு கிளம்புறாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகிறது இப்படியே போறதா தான் போக முடியும். சுமார் ஒரு ஆறு மாசம் ஆயிடும். இங்க இருந்து நேரா பாகிஸ்தான் வழியா போய் சிரியா வழியா அப்படியே போய் போய் சேர்றதுக்கு போய் சேருவாங்கிறதே போய் பெற்று போய் உயிரோடு சேருவாங்கிறதே உத்தரவாதம் கிடையாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய வேலைகளை அனைத்தையும் நவீன கருவிகள் லேட்டாக்கி அது நாம் இந்த இடத்துல கண்டிப்பா உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் என்னுடைய எதிர் நண்பர் அவர்கள் சொன்னாங்க, வீட்டுல அதிகமா தலாக்கள் தலாக்கள் நிகழுது, போனால் தான் தலாக்கள் நிகழுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் கேட்கிறேன், போனை ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்தது யார்? யார் எதுக்கே நீ பொண்டாட்டி போனை வாங்கி கொடுக்குற? நீ பொண்டாட்டியோட போனையை குடிக்கட்டு நீயும் போனை வாங்கி வச்சுட்டு நீ பொண்டாட்டியோட பதிலாக தலாக் ஆகுது. அதை விட்டு விட்டு போனால்தான் தலாக் ஏற்படுது, போனால்தான் அழிவு ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் அழகா சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா தஃஅலூன், நீங்க செய்யாத ஒரு விஷயத்தை நீ மத்தவன்ட்ட எடுத்து சொல்லாதீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இந்த வகையில பார்த்தா நீங்க இன்னைக்கு அதிகமா பேசுறது போன் யூஸ் பண்றது ரொம்ப தப்பு, இது மாதிரி நவீன கருவிகள் யூஸ் பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்றீங்க. நவீன கருவிகள் யூஸ் பண்றதுனால குடும்பத்துல நிம்மதி போயிருக்கு, சந்தோஷம் போயிருக்கு, குடும்பத்துல இருந்த அமைதி போயிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நம்ம இன்னைக்கு என்ன சொல்ல வரோம்னு சொல்லி சொன்னா, பாவம் ரொம்ப நிம்மதி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால யாருக்காவது போன் வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய எதிர்த்து இருக்கக்கூடிய ஐபோனு விலை உயர்ந்த போன்களை வச்சிருக்கிறான். பாவம் வீட்டுல ரொம்ப மனைவி கூட சண்டை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்டுல நிம்மதி இல்லாம இருக்கிறான். யார் வீட்டை குடிக்கலன்னா சொல்லுங்க, போய் வந்துடலாம். யார் எங்கேயாச்சும் வாஷிங் மிஷின் சொல்லுங்க, எடுத்து வந்துடலாம். இப்படி நவீன கருவிகள் வந்து அவன் குடும்பத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு மனைவி கூட சந்தோஷம் இல்லாம இங்க வந்து என் மனைவி கூட சண்டை ஏற்பட்டுருச்சு, என் மனைவி என்ன ஒரே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு இருக்கிறான். அவங்களுடைய கவலையை தீர்க்க தீர்த்து வைக்கிறது தான் நம்முடைய தலையாய கடமையா இருக்கு. அதனால போகும்போது அவங்க இருக்கக்கூடிய போனு, பைக்கு அது எல்லாத்தையும் வாங்கிட்டு நீங்கள் வந்து அந்த அணில்
அவங்க எதிரையில பேசுறது ஒரு குத்தமாப்பா.
பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்றாங்க. அவங்க கஷ்டத்தை நீ தீர்த்து வைக்கணும்னு சொல்லி நான் இங்க ஒரு முடிவு பண்ணிட்டேன். அதனால போகும்போது கண்டிப்பா அவங்களுக்கு போனை வாங்கி முடிவு பண்ணிட்டேன். நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னா, நவீன தொழில்நுட்பம் என்பது ஒரு கத்தி மாதிரி.
பாதுகாப்பா.
அதை வச்சு நான் காய் வெட்டலாம். அவங்க என்ன சொல்றாங்க, அது என் கையை வெட்டி இருக்கு, அதனால நவீன தொழில்நுட்பம் சுத்தமா அது தேவையே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம் சொல்லி நான் யோசித்து பார்க்கணும் நண்பர்களே. எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தவறு ஏற்பட்டுருச்சு. அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன மனித தவறுகள் ஏற்பட்டனால உயிரிழப்புகள் ஏற்பட்ட காரணத்தினால் ஒட்டுமொத்த நவீன தொழில்நுட்பமும் ஒட்டு ஒட்டுமொத்த நவீன கருவிகளும் தப்பு என்று சொல்றது எந்த விதத்துல நியாயம் என்று சொல்லிட்டு பார்ப்போம். அது நம்ம ஏ- ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது அதன் மூலியமா நமக்கு தரக்கூடியது ஆக்கமாயிவா. இன்னைக்கு ஒரே நேரத்துல கப்பல்ல பிரயாணம் செய்யறாங்க, ஏரோப்ளேன்ல பிரயா- பிரயாணம் செய்யறாங்க. ஒரே நேரத்துல ஆயிரம் பேர் இங்க இருந்து அங்க போய் சேர்றாங்க. இன்னைக்கு நம்மளால போய் சேர முடியுமா? அவ்வளவு பிரயோஜனங்கள் இருக்கக்கூடிய நவீன கருவிகள் ஆக்கத்தை தரவில்லை என்று சொன்னால் எந்த வித நியாயம்? நான் எதிர்க்க தலைவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து எவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, நவீன கருவிகள் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் உங்களுக்கு நன்மை தருது, மீதி எழுபத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு தீமை தான் தருவீங்க. பேசாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாஷிங் மிஷினையும் அடுப்பு எல்லாத்தையும் நான் வாங்கி வந்துடுறேன். நாளை உங்க வீட்டுல இருந்து வெள்ளை வெட்டுற சமைக்க சொல்லுங்க, அம்மியில வச்சு அரைக்க சொல்லுங்க, ஆட்டுக்கால வச்சு மாவாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா முதல்ல உங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க, நான் வந்து எல்லாத்தையும் சமைக்கிறேன், நீங்க ஒரு பத்து வாரம் வந்து சமைக்கலாம்னு சொன்னா அவர் வீட்டுல போய் சமைக்க முடியுமா? வெளியே எங்கேயா வேலை பார்க்க முடியுமா? ஏதாச்சும் செய்ய முடியுமா? இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான இபாதத்துகள், நன்மையான காரியங்கள் எல்லாம் விதவிதமாக அமைவதற்கு இந்த நவீன கருவிகள் தான் அதிகம் உபயோகம், அதிகம் ஆக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி அதிகம் இந்த சமூகத்தில் அதிகம் தாக்கத்தை ஏற்படுத்துவது நவீன கருவிகள் தான், நவீன கருவிகள் தான் என்று சொல்லி வாய்ப்பு தந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.